அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ரஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம ரஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம ரஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா துனூபனா ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம அஅ்திக்னா மினன் நார் வ அத்கில்னல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம ரப்பி யஸ்ஸிர் வலா துஅஸ்ஸிர் வ தம்மிம் பில் கைர். அல்லாஹும்ம ஜித்னா வலா தன்குஸ்னா. அல்லாஹும்ம ஆஃபினா வஅஃபு அன்னா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். ரப்பனா ظلمنا அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். ஜஸல்லாஹு சய்யிதனா வ நபிய்யினா ஹபீபினா முர்ஷிதினா வ மௌலானா முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இத்னத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இத்னத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. அம்மா பஅத். ورضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد رسول الله صلى الله عليه وآله وسلم نبيا ورسولا. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. الذين ينفقون أموالهم بالليل والنهار سرا وعلانية فلهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون.
وعن ثوبان قال قال رسول الله صلى الله عليه وآله وصحبه وسلم أفضل دينار إنفقه الرجل دينارا إنفقه على عياله ودينار إنفقه على دابة في سبيل الله ودينار ينفقه على أصحابه في سبيل الله. رواه المسلم. சர்வ புகழும் தனித்தோனாகிய தன்னிகரற்ற அல்லாஹ் ஜல்ல சானஹு தஆலா ஒருவனுக்கே சர்வ புகழும் உண்டாவதாக. சாந்தியும் சமாதானமும் கருணையும் கருணை இல்லம் கொண்ட காரூண்ய நபி சையதுல் காயினாத் அஹ்மது அல் முர்த்தலா முஹம்மது அல் முஸ்தபா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் பரிசுத்த குடும்பத்தை பின்பற்றிய உத்தம சத்திய சகாக்கள் கிளையார்கள், நம் முன்னால் வாழ்ந்து மறைந்த சித்திகீன்கள், சாலிஹீன்கள், சுலஹாக்கள், அபுரார்கள் நம் அனைவர்கள் மீதும் நம்முடைய தாய் தந்தையர்களின் மீதும் உண்டாவதாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, புனிதமான ரமலான் மாதத்தின் தொடர்ந்து இரா காலங்களிலே சுன்னத்தான வணக்கங்களையும் ஃபர்லாக்கப்பட்ட வணக்கங்களையும் திலாவத்தை குர்ஆன் சலவாத் திக்ரு ஃபிக்ருகளையும் தொடர்ந்து அமல் செய்து கொண்டு நாம் பகலிலே நோன்பு நோற்று அல்லாஹு ரசூலை அடைவதற்குண்டான வழி நெறிமுறைகளை நாம் நெருங்கி கொண்டிருக்கின்றோம். அவைகளை நீதி நெறி தவறா உண்மையான நிலை உடையவைகளாக நாம் ஆக்கிக்கொள்ள முயற்சிப்பதுடன் அல்லாஹ் நமக்கு அருள்பாலிக்கட்டும்.
குர்ஆனில் அல்லாஹ் பல்வேறான கருத்துக்களை சொல்லிட்டு வர்றான். அவைகளில் தலை சிறந்தது தொழுகை, அதற்கு பிறகு உயர்வானது ரமலான் நோன்பு. இந்த ரமலானுடைய எல்லா வகையான பிரிவுகளையும் உயர்வுகளையும் அதற்கு வழங்கப்படுகின்ற நற்கிருபைகளையும் அல்லாஹ் மிக தெளிவாக அறிவித்து என் உயிர் தாகா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸின் மூலமாக மிக மிக தெளிவாக நமக்கு எடுத்துரைத்த ஒரு உண்மை சம்பவம் இந்த ரமலானில் நடைபெற்று அரங்கேறிக் கொண்டிருக்கின்றது. ரமலான் என்றால் முழு உலகமும் ஈரேழு பதினாலும் துள்ளி குதித்து ஆறாவாரத்தோடு அடைந்து மகிழ்ச்சியாக இருக்கின்றது. பகலிலே நோன்பு நோக்கின்றோம், மாலையிலே 6:30 மணிக்கு மேல் இஃப்தார், பிறகு குதூகூலமாக அமல் செய்து சந்தோஷமாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இதில் யாருக்கும் எத்தகைய சிரமமோ சலனமோ இல்லை. அல்லாஹ் அருள்பாலித்திருக்கின்ற அத்தனை நியமத்துக்களிலும் உயர்வான நியமத், அருள் வாய்ந்த நியமத் இந்த அருளாக அல்லாஹ் ஆக்கி வச்சிருக்கான். நாம் சிந்திக்கணும், இந்த அமல்களை எந்த அளவிற்கு ஆர்வத்துடன் நாம் எடுத்து நடத்துகின்றோம், குர்ஆனை எந்த அளவுக்கு ஆர்வத்தோடு நாம் ஓதுகின்றோம், தஸ்பீ, திக்ரி, ஃபிக்ரி, தஹலீல், செலவாத்துக்களை எந்த அளவுக்கு நாம் ஆர்வத்தோடு எடுத்து அவைகளை செயல் திறன்களோடு நாம் கொண்டு செல்கின்றோம் என்று நாம் நம்மை நாம் உயர்த்தி பார்க்க வேண்டும். இந்த ரமலானில் ஒரு நொடி கூட நாம் வீணாக்கக்கூடாது. தூங்குவதை கெதியாகவும் ஆக்கிவிடக்கூடாது. அவ்வப்போது தேவைக்கு என்ன இருக்கோ அதை மாதிரி நாம் அமல் செஞ்சுட்டு போயிட்டு இருக்கோம். அப்போ நாம் இந்த ரமலானில் செய்யக்கூடிய அந்த எல்லா ஏனைய அமல்களெல்லாம் ஒட்டுக்கு இரட்டிப்பாக பல்வேறாக அல்லாஹ் உயர்த்தி காமிக்கிறான். அந்த பல்வேறாக உயர்த்தி காமிக்கக்கூடிய இந்த ரமலானுடைய புனிதங்கள் மாசுபட்டு விடக்கூடாது. அவைகளை நாம் தற்காத்து பாதுகாத்து அல்லாஹ் ரசூல் சொன்ன அந்த விகிதாச்சார முறைப்படி நாம் அவைகளை எடுத்து நடைமுறைக்கு நாம் கொண்டு வர வேண்டும். இப்போ நிறையா பேர்த்துக்கு உபதேசம் கேட்பதோ பார்ப்பதோ படிப்பதோ ஒரு வெறுப்புணர்வோடு இருக்கு.
உபதேசம் என்பது கேட்கிறது ஃபர்லு, நமது வாழ்வை திருத்திக் கொள்வது ஃபர்லு, நமது வாழ்க்கையை உயர்வாக்குவதற்குண்டான அமல்களை செய்வது ஃபர்லு. ஃபர்லு என்பது கட்டாய கடமை. அப்போ கட்டாயத்தின் கீழ் நாம் நம்மை உயர்த்தாமல் தளர்ந்த நிலைகளிலே செல்வோமே ஆனால் கட்டுகின்ற கட்டுகள் தளர்ந்து விட்டால் கட்டப்பட்ட பொருள்கள் அதை அவுந்து அது லூஸாகி கீழே விழுந்துடும். அதுதான் அந்த பொருள்கள் ஒன்று சேர்த்து கொண்டு செல்ல முடியாததுக்கு ஒரு காரணம். ரமலானிலே அல்லாஹ் ஜகாத்தை கடமையாக்கியிருக்கான். சதக்காக்களையும் குர்ஆனில் அல்லாஹ் அது ஒரு கடமை, ஆனால் சொல்லியிருக்கான் அல்லாஹ். இந்த ஜகாத்தையும் சதக்காக்களையும் சேர்த்து நாம் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்யணும். அதை பற்றி ஒரு ஆயத்தை சொல்கிறான். வமா துன்ஃபிகு மின் ஹைர், யார் நலவான காரியத்தின் பக்கம் செலவு செய்கின்றார்களோ, நலவை நாடி உயர்வதற்கு செலவு செய்கின்றார்களோ, ஃபஇன்னல்லாஹ பிஹி அலீம், அவர்களை அல்லாஹ் முன்னோக்கி அறிந்திருக்கின்றான். அவர்கள் செய்கின்ற ஒவ்வொன்றையும் ஆழமாக கருத்துக்களை அல்லாஹ் கணித்து கவனித்து உற்று நோக்கி கொண்டிருக்கின்றான், அவர்களை உயர்த்துகின்றான். ஒரு முக்கியமான ஆயத்து. அடுத்து சொல்கிறான், அல்லதீன சிலர், யுன்ஃபிகூன அம்வாலஹும் பில்லைலி வன் நஹாரி சிர்ரம் வாலானியா, அந்தரங்கமாகவும் வெளிப்படையாகவும் இரவிலேயும் பகலிலேயும் தன்னுடைய பொருளை அல்லாஹ்வுக்காக செலவு செய்கிறார்கள். ஃபலஹும் அஜ்ருஹும் இந்த ரப்பிஹிம், அல்லாஹ்விடத்தில் ரப்பிடத்தில் இவர்களுக்காக வேண்டி அஜர் கூலி இருக்கு. எப்பேற்பட்ட கூலி? வலா ஹௌஃபுன் அலைஹிம், இம்மையிலும் சரி மரணத்திலும் சரி கபரிலும் சரி மஹ்ஷரிலும் சரி அவர்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வலாஹும் யஹ்சனூன், அவர்கள் துக்கமும் व्यசனமும் பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்பேற்பட்ட கூலி நான் தயார் செய்து வைத்திருக்கின்றேன். அல்லாஹ் படைச்சிருக்க உலகத்தில் யாருக்கு பயம் இல்லாமல் இருக்கும்? அந்த மக்களுக்கு அல்லாஹ் எப்படிப்பட்ட சலுகை வழங்குறான்? அல்லாஹ்வுடைய பாதையில் அல்லாஹ்வுக்காக, அல்லாஹ் ரசூலுக்காக, அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை மக்களுக்கு விளக்குவதற்காக, ஏழை எளியோர்களின் உணவு, உடை, வாழ்க்கை, இருப்பிடத்திற்காக, படிப்பிற்காக, இல்முக்காக செலவு செய்யக்கூடிய மக்களுக்கு இம்மையிலையும் சரி, மரணத்தையும் சரி, கபர்லையும் சரி, மனுஷர்லையும் சரி பயப்பட வேண்டியதில்லை. நெஞ்ச நிமித்தி இருக்கலாம் அவங்க. வலாகும் யஹ்சனூன், எதை பற்றியும் சிந்தனை இல்லை. அவனுக்கு என்னப்பா கவலை, நல்லா இருக்கான்னு நம்ம சொல்கிறோம். காரணம் என்னண்டா, காசு இருக்குது, வியாபாரம் இருக்குது, காரு பங்களா இருக்குது, பொண்டாட்டி பிள்ளைகளோட சொகுசாக வாழ்கிறான். அவனை பார்த்து நம்ம உலகத்தில் சொல்கிறோம், அவனுக்கு ஒன்றும் கவலை இல்லைப்பா, நல்லா இருக்கான். ஆனால் உண்மையிலேயே அவனை நெருங்கி பார்க்கும்போது கவலைக்குரியவனாக இருக்கான். சொல்லக்கூடியவனும் கவலைக்குரியவனாக இருக்கான். அந்த சொல்லை யாரின் பக்கம் சாய்க்கப்படுகின்றதோ அவனும் கவலை உடையவனாகத்தான் இருக்கான். ஆனால் இது அப்படி அல்ல. அல்லாஹ் சொல்லக்கூடியது மறைமுகமாகவும் பகிரங்கமாகவும் தெரிந்தும் தெரியாமலும் அல்லாஹ்வுடைய பாதையில் எத்தனை வழி இருக்கோ அத்தனையிலையும் அல்லாஹ்வுக்காக செலவு செய்யக்கூடியவர்கள், ரசூலுக்காக செலவு செய்யக்கூடிய அந்த மக்களுக்கு பயமும் இல்லை, துக்கமும் இல்லை, எதை பற்றி அவர்களுக்கு व्यசனமும் இருக்காது. அவங்க ஹாயாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்போ சொல்கிறோம்ல, வாயா அப்படியே ஜாலியாக போயிட்டு வருவோம், இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் சுற்றிட்டு வருவான், அல்லது ஏதோ ஒரு பார்க்க போவான், ஜாமான் வாங்க போவான். அங்கே வாங்கும்போது இவனை விட உயர்ந்ததாக அல்லது இவனை விட வசதி உடையவர்களாக வந்து காரில் எதுகளில் இறங்கும்போது இவன் நடந்து போயிருந்தா அல்லது வண்டியில் போயிருந்தால் வேதனைப்படுவான். எங்கே ஜாலி ஜாலி ஜீலி ஜூலியா மாறிடும். அப்போ ஜாலி என்பது யாருக்கு? ரப்பு இல்லா சொன்னா, அல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் பில்லைல் வன்னஹார் சிர்ரன் வஅலானியா ஃபலஹும் அஜ்ருஹும் இந்த ரப்பிஹிம் வலா ஹவுஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன். இவர்களுக்கு தான் ஜாலி. ஜாலி எப்படிப்பட்ட ஜாலி? ஜாலி ஜிம்கானா. யாரும் எத்தகைய நொட்ட சொல்லும் சொல்ல முடியாத மகா நிம்மதி, மனதிற்கு நிம்மதி, வாழ்க்கையில் நிம்மதி, அல்லாஹ்வை பார்க்கும்போது நிம்மதி, ரசூலை பார்க்கும்போது நிம்மதி, கபரில் நிம்மதி, மலக்குகள் இவனை பார்க்கும்போதும் அவனுக்கு ஆறாவாரம் நிம்மதி, எல்லா துறையிலையுமே நிம்மதி இந்த மனிதனுக்கு வழங்கப்படுகின்றது. அந்த நிம்மதியை அடைவதற்கு என்ன வழி? ஃபல் குரூனி அப்பா, ஃபல் குரூனி என்னை நினைங்கப்பா, அது குறுக்கும் உங்களை நான் நினைக்கிறேன். என்னை தொழுவுங்க, என் வழியில் செலவு செய்யுங்க, என் வழியில் நோன்பு பிடிங்க, என் வழியில் ஏழை எளியோர்களுக்கு உதவுங்க, என் வழியில் திக்ரு பிக்ரு தஸ்மீ தியாலாத்து செலவாத்து ஓதுங்க, என் வழியில் ஹஜ்ஜி செய்யுங்க, என் வழியில் தர்மங்கள் சதக்காக்கள் செய்யுங்க. உங்களுக்கு என்ன வேணும்? லா ஹவுஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன். எதை பற்றியும் உங்களுக்கு தேவையில்லை, அத்தனைக்கு நான் பொறுப்பு எடுத்துக்கிறேன் இருக்கான்ல.
உண்மையில ஒருவர் ஒருவருக்கு பொறுப்பெடுக்கக்கூடிய நிலைகள் அல்லாஹ் நாடாமல் கிடைக்காது. அதில் குறிப்பாக அல்லாஹ் பொறுப்பெடுத்திருக்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்களா, எப்பேற்பட்ட விஷயம்ண்டு. இந்த ஆயத்தை பல கோடி மில்லியன் வைர பாருக்கு ஒருத்தன் விற்கணும்னு முயற்சித்தாலும் கிடைக்காத நன்மை இந்த ஆயத்துக்கு அல்லாஹ் வச்சிருக்கான். இந்த ஒரு ஆயத்தை ஒரு மனிதன் கடைபிடித்து நடப்பானே ஆனால் அவனுடைய வாழ்வு செம்மையாக சீர்பட்டு விடும். ஒரு தடவை நம் உயிருக்கு மேலான அகமது அல் முர்த்தலா முகமது அல் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு யுத்தத்திற்காக நிதி கேட்குறாங்க. அந்த நிதி எல்லோராலும் கொண்டு வந்து கொஞ்சம் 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 கொடுக்கப்படுது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்கள பார்த்து கேட்டாங்க, நீங்கள் நிதி கொண்டு வந்திருக்கீங்க, வீட்டில் உங்கள் மனைவி மக்களுக்காக நீங்கள் என்ன விட்டு வச்சுட்டு வந்தீங்கன்னு கேட்டாங்க. அப்போ இவங்க சொன்ன சொல், அல்லாவையும் ரசூலையும் நான் விட்டு வச்சுட்டு வந்திருக்கேன். சுபஹானல்லாஹ். சில பேர் சொல்லுவாங்க, அவன் சொல்கிறான்டா குடு குடுன்னு கொடுத்துக்கிட்டே இருப்பான், அவன் கொடுக்குறானா நம்ம போண்டியா ஏழையா போயிடுவோண்டான்றான். அத்தகைய அற்பர்களுக்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய தோழர்கள் அர்ப்பணம் செய்த அர்ப்பணத்தை பாருங்க. அடுத்து உமர் இப்னு கத்தாப் கேட்டாங்க, நீங்கள் உங்கள் வீட்டுக்கு என்ன வச்சுட்டு வந்திருக்கீங்க? யாரை சொல்லலாம், நான் பாதியை கொண்டு வந்துட்டேன், பாதி இருக்குது. உஸ்மான கனி ரலியல்லாஹு அவங்கள கேட்டாங்க. அடுத்து அலி இப்னு அபி தாலிபை கேட்டாங்க. இப்படி ஒவ்வொருவரையாக கேட்ட சம்பவத்தை நாம் அறிஞ்சிருக்கோம். இதனுடைய மூலம் நோக்கங்கள் என்ன? அல்லாவுக்காக என்று சொன்னவுடன் அல்லாஹ் அடுத்த ஆயத்தில் சொல்கிறான், வலில்லாஹில் அஸ்ஸத்து வலி ரசூலிஹி வலில் முஃமினீன். கண்ணியம் என்பது அல்லாவுக்கும் ரசூலுக்கும், அல்லாஹு ரசூல் உடையவர்களுக்கு என்றான் அல்லாஹ். இப்போ அல்லாவுக்காக நான் கொண்டு வந்து கொடுத்துட்டேன் என்று சொல்வதை விட அல்லாவும் ரசூலும் தான் என்னிடத்தில் இருக்காங்க என்று சொன்னக்கூடிய சொல்லை நாம் சகோதர சகோதரிகளை சிந்திச்சு பார்க்கணும். அப்போ எந்த அளவுக்கு இவருடைய உள்ளம் ஈமானில் லகித்ததாக இருக்கு. அதனால தான் இவர்களுக்கு பேர் அபா பக்கர் சித்திக்.
ஹலீஃபாக்களில் முந்தியவர், குலஃபாய ராஷிதீன்கள் முந்தியவர். இன்னும் என் உயிருக்கும் மேலான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய அந்த மாபெரும் தியாகங்களில் முழுக்க தன்னை பங்கெடுத்து கொண்டவர்களிலும் முந்தியவர்கள். உலகத்திலேயே மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக தன்னுடைய தோலை முதலிலே சுமர்க்க கொடுத்தவர்களும் குலஃபா ராஷிதீன்களில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன உத்தரவிடுவார்கள், என்ன சொல்வார்கள், நாம் அவர்களுக்கு என்ன செய்ய முடியும், என்ன செய்ய வேண்டும் என்பதை காத்து நின்றவர்கள். அதனால தான் டைட்டில் கொடுத்தான் ரலியல்லாஹு அன்ஹு வரதுவான். நாம் வாயில் பேசிட்டு கேட்டுட்டு போகிறதுல புண்ணியம் இல்லை. ஒன்னொன்னையும் அனுபவிக்கும் போது தான். ஒரு குடம் தண்ணியை தூக்கினா தான் அந்த தண்ணியுடைய வெயிட்டும் குடத்துடைய தண்ணீருடைய அருமையும் தெரியும். கொண்டு வந்து ஒருத்தவங்க கஷ்டப்பட்டு வச்சுட்டு குளிச்சுட்டோ அல்லது சுத்தம் பண்ணிட்டோ அல்லது குடிச்சிட்டோ தாகத்தை நீக்கிட்டா அதோட அருமை நமக்கு தெரியாது. அதனால தான் ஒன்றொன்றும் லில்லாஹி வ ரசூலிஹி கொண்டு நாம் சிந்திக்கணும். அப்போ அல்லாஹ் கடமையாக்கக்கூடிய கடமைகளில் எத்தனை பெரும் அருள் கிரகங்கள் அல்லாஹ் உள்ளே வச்சிருக்கான், நாம் சிந்திக்கணும். அல்லாஹுவின் நல்லடியார்களே, குர்ஆனில் கூறப்பட்ட அத்தனையும் முத்தானவை. ஆனால் அத்தனையும் நமது சொத்துக்களாக ஆக்கிக் கொள்வதற்கு, நாம் அதை அடைந்து கொள்வதற்கு எந்த வழியில் எத்தனித்து செல்கின்றோம், நம்மிடத்தே அவர்கள் எவைகள் நிலை பெற்றிருக்கின்றது, அந்த நிலை பெற்றவைகளில் உயர்வானவைகளை நாம் எப்படி தக்க வைத்திருக்கின்றோம் என்பதை சிந்தித்து செயல்பட அழைக்கின்றது உபதேசம். நாம் எதை கேட்டோமோ அதை சிந்தித்து செயலாற்றலுக்கு கொண்டு வருவதற்கு அல்லாஹ் சொன்ன வீதாச்சாரத்தின்படி ஜக்காத்துக்களையும் சதக்காக்களையும் நல்ல பல அமல்களையும் செய்து இந்த ரமலானை அருள்மிக்க ஜோதியாக அடைந்து நாம் பெற்றுக்கொள்வோம். கழிப்போம் என்பதை விட பெற்றுக்கொள்வோம், அடைவோம். வல்ல ரஹ்மான் நம்முடைய பாவங்களை மன்னித்து அல்லாஹும் அர்ஹம்னா பிரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹ்மீன் என்ற கூட்டத்தில் ஆக்கி வைப்பானாக. நம்முடைய தாய் தந்தை நம்மை விட்டும் சென்றிருந்தால் உயர்ந்த அந்தஸ்தை தருவானாக. நம்முடைய பிள்ளை குட்டி வாரிசுகள் கியாம நொடிநாள் வரை நல்ல கல்வி, ஞானம், நல்ல அறிவு, நல்ல உயர்வு அந்தஸ்துகளை கொடுப்பானாக. பெண் பிள்ளைகளுக்கு சாலிகான கணவனையும் ஆண்களுக்கு சாலிகான மனைவியும் அல்லாஹ் கொடுப்பதுடன் குடும்பங்களை சிந்தித்து ரசித்து லகித்து சட்ட மார்க்க நிபுணத்துவத்தை அறிந்து செயல்படுத்த அல்லாஹ் அருள் பாலிக்கட்டும். இந்த ரமலானை குதூகல ரமலானாக ஆக்கி வைப்பானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅதூனி மினல் முஸ்லிமீன்.